நியூ இயர்க்கு கேக் கட்டிங்கோட இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிமேல் ஒவ்வொரு ஸ்பெஷலாக அப்படி வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. கேக் வந்து நாமக்கல்லேருந்தே வாங்கிட்டு வந்தாச்சு. அக்கா வீடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. கேக் கட்டிங் முடிச்சுட்டு அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம்.
அதே காத்து வந்து அவ்வளவு ஊத்தும். ஏ காத்து வந்து ஊதுண்டா.
உப்புடும்
இப்பதான் கடை செலிப்ரேஷன் முடிஞ்சது. அடுத்தது
கடையில் வெட்டினீங்களா?
எங்களுக்கு
வெட்டிட்டு எல்லாத்துக்கும் biriyani.
அம்மா இது போறமா. அப்ப உங்களுக்கு கிடையாது.
எல்லாம் அதிரடி, நம்ம முடிவெல்லாம் அதிரடி முடிவு தானே.
சொல்லவே இல்லை.
உங்களுக்கெல்லாம் எல்லாம் கறி வாங்கிட்டு வந்திருக்கு.
ஊதிட்டானுங்கடா,
ஏய் என்ன எரியவே இல்ல.
அதுக்குள்ள ஊதிட்டானுங்க.
வெயிட் பண்ணிதோ.
ஏய் ஏய் அப்படியே சாப்பிட்டான்டா. அதை எடுத்துடணும், அவ்வளோதான்.
விடுங்க, வெட்டுங்க.
எடுத்து வெட்டு.
வெட்டு வெட்டு அண்ணா.
சரி சரி, வெட்டு வெட்டு. Happy new year.
Happy new year.
Next நான் வெட்டணும்.
ஏய்
Ah ah okay, done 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 done. Ah done.
நானு. ஐயோ
சரி, இவனை போதும் போதும் சாமி, போதும் போதும். ஆ
எனக்கு
இருங்க, தட்டு
எல்லாருக்கும் இருக்கு சாமி.
எனக்கு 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 நான் ஃபர்ஸ்ட்
நம்மால ஏதோ கறியை வெட்டுற மாதிரி வெட்டுறான்.
ஏ அண்ணன் வெட்டுட்டு அடுத்து வாங்கிக்க. அதெல்லாம் அவனுங்க எடுத்துக்கோ. நீ சாப்பிடு.
ஆமா, நான் கேக்கே வெட்டுமா?
ஏ ஏ சின்னதாக வெட்டு,
எனக்கு பிங்க் கலர் பூ வேணும்.
அது நல்லாவே இருக்காது க்ரீமு. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுருங்க நம்ம சேனலுக்கு. ஓடிட போதுப்பா.
சுத்தமான நாட்டுக்கோழி.
ஆமாம், நியூ இயர் ஸ்பெஷல், எல்லாரும் வாங்க.
ஆனால் 150 கிராம் வரும், வெயிட் இல்லை.
அதெல்லாம் அப்புறம் புறா பறந்து ஓடுது. ம், இது கலரே நல்லா இருக்கு.
செஞ்சேவல்
ம்,
ஒரு 5-6 உயிர் பலியாகும்.
நியூ இயருக்கு மட்டும். ஆமாம்,
இப்போ எல்லாம் வருத்தப்படுறது பறவை இனமும் விலங்கினமும் தான்.
நியூ இயருக்கு.
நியூ இயருக்கு தன்னோட உயிரை அன்னைக்கு தான் கொடுத்துருது, தியாகம் பண்ணுது.
ஆமாம், நமக்காக தியாகம் பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அதை.
ஆனால் அதுங்களுக்கு பிடிக்காது.
சீக்கிரமா உட்காருமா.
நாட்டுக்கோழிக்கு மிளகு சாந்தாக்கு எல்லாம் வணக்கி வச்சாச்சு. அடுத்து வந்து அக்கா வீடு மாமா வரப்பயே பிராய்லர் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் பள்ளிப்பாளையம் சிக்கனும் சில்லி சிக்கனும் பிளான் பண்ணியிருக்கு. இனிமேல் பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளி அரியணும். பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு எல்லாம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சாச்சு முன்னே, இது கொஞ்சம் மீதி இருக்குது. சப்பாத்தி மாவும் பிசைஞ்சு வச்சுருக்கோம், ஏன்னா பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be two hearts running wild. Now the
வெளியே வா. தட்டி விட்டுட்டாங்கன்னா அதான ம்
கல் கடப்பக்கல் இல்லை, கடப்பக்கல் இல்லை. கருவேப்பிலை என்னம்மா?
ஐயோ பாருங்க, ரோட்டில் போகுது.
ஓ, அதெல்லாம் முடிஞ்சது. பாஸ்ட் is past, அவ்வளோதான் முடிஞ்சது. அங்கெல்லாம் எந்த ப்ராப்பர்ட்டி இல்லை மம்மி. போகலாம், போனா நம்ம வீடு மாதிரி ஜாலியா இருக்கலாம், தங்கிக்கலாம், ஒன்றும் பண்ணிக்கலாம், சாப்பிடலாம் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆகலாம், சாப்பிடலாம், வரலாம்.
இப்பயே பேப்பரா?
அதே மாதிரி பாப்பாவுக்கும் எது வேணாலும் வாங்கி கொடுத்துட்றாங்க மம்மி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கார்டு இருந்தா கூட கோதுமை போறப்ப நம்மளாம் வாங்குற மாதிரி இருந்தா வாங்கிக்கலாம்.
பரவாயில்ல.
ஏன்னா அப்பாட்ட மரமும் துருவத்துக்கு தான் வச்சிருக்கேன்.
ம்.
The moonlight, summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top,
போனை போட்டீங்களா? மருமகளை எப்படி நீங்க கருவறை குட்டின்னு சொல்லலாம்?
ஆ.
நான் என் மருமகளை சொல்லிக்கிட்டேன்ப்பா. கருப்பு.
ஏ, எனக்கு அதெல்லாம் ஃபார்மட் ஆயிடுச்சு.
இல்லையா?
நான் ஜுரம் வர மாதிரி ஃபீல் ஆகுது.
அதுங்கிட்ட இது மாதிரி செய்யுன்னு சொல்லிட்டோம்னா ஒரு அரை கிலோ மிளகாயை போட்டு.
நான் இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோவில் வந்து மியூசிக் தான் கொடுக்கணும்.
பேசு.
காலையிலேருந்து ஊர்க்கதை உலகக்கதை எல்லாம் வருது.
ஆமா.
நீங்க யாருங்க அப்படின்னு கேக்குறேன், நீ சொல்ல.
அன்னைக்கு தான் லாஸ்ட் டே. நீங்க
ஐயோ, இது இந்த கறியா?
நான் திங்கிறேன்.
சரி சாப்பிடு.
ஆமா, நான் பிச்சு குழம்பு.
குழம்பு இல்லை இது, இன்னைக்கு சிக்கன் தான். அதுலேயே சாப்பிடு, நல்லாயிருக்கும். சுடாது சாப்பிடு.
நேத்து இதெல்லாம் வீடியோ எடுக்கிறீங்க?
எல்லாத்தையும் போட தான்.
ஒல்லியா
வரேன் வரேன்.
முடிஞ்சு வராங்க வெளியே வந்து. ஆனா வச்சுக்கோங்க.
அப்பா கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கணும் இந்நேரம். சொல்லுங்கப்பா.
மருமகன் வந்து கெடா பிடிச்சிட்டு வந்தாரு, அங்கே ஓடி போச்சு. நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி.
கண்ணு இது கொஞ்சம் கொஞ்சம் வைக்கலாமா கண்ணு?
ஆ
biriyani வைக்கலாமா கண்ணு?
ஆ
எனக்கு சாப்பாடு வேணும்.
சரி.
காணாங்கப்பா, முட்டை வேணாங்கப்பா.
அப்பா என்ன என்ன இப்படி இப்படி பண்ண என்ன செய்தான்?
முட்டை வாங்கும்போதே நான் சொன்னேன்,
நீங்க
நான் முட்டை சாப்பிட்டேங்க, ஒரே ஒரு சப்பாத்தி.
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான்.
ம் நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான்.
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான்.
யாருக்கும் வேண்டாம்.
குழம்பு குழம்பு
ரிவ்யூ. நீங்கள் வெறும் சாப்பாடு சாப்பிட்றீங்களா?
கண்ணு உனக்கு ஒன்று வச்சுக்கிட்டே சாமி.
ஆ வச்சுக்கிட்டேன்.
அப்போ உங்களுக்கு ஒன்று வைக்கட்டா?
எனக்கு வேணாம், ஒன்றே ஒன்று வைங்க.
ஒன்றே ஒன்று மட்டும். உனக்கு ஒன்று.
ம்
வெங்காயம் இப்படியே வைக்கவே வேணாமா கண்ணு?
எனக்கு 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 எனக்கு
உனக்கு வெங்காயம். அப்போ உங்களுக்கு கொடுத்துருங்க.
ஓகே. நாட்டுக்கோழி குழம்பு
நான்
ரொம்ப நாளாச்சுடா.
ஏ பிசைஞ்சு அதையும் சாப்பிடுங்க.
அடாடாடாடா. இப்படி சாப்பிட்டு அப்படி இருக்கணும்.
சாப்பாடு
பிரியாணி.
இதில் வேற வெங்க சூப்பர்.
நல்லா இந்த குழம்பு சோறு பசங்க.
போதும்.
அப்படி அப்படி எடுத்து அப்படி இப்படி சாப்பிடணும்.
சரி.
அதான் நாட்டுக்கோழி.